என் அன்பான கண்மணிகளே, உங்கள் அப்பா உங்கள் அவமானங்களை மாற்றி போட வந்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விதமான அவமானங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்பா, நான் சிறுவயதிலிருந்தே அவமானங்களை சந்தித்து இருக்கிறேன். என் உறவினர்கள் முன், நான் படிக்கும் பள்ளியில், வீட்டின் அருகில் இருப்பவர்களிடம், வேலை பார்க்கும் இடங்களில், தொழில் செய்யும் இடங்களில், இப்படி பல இடங்களில் அவமானப்பட்டு தலை குனிந்து நின்று இருக்கிறீர்கள் என்று கண்ணீர் வடிக்கிறாயா? என் அன்பு மகனே, மகளே, இனி உங்களை நான் யாரிடமும் அவமானப்பட்டு நிற்க விடமாட்டேன். தலை குனிய விடமாட்டேன். தேவையில்லா நியாயத்தை உங்களைப் பற்றி பேசுகிறார்களா? மோசமானவன் என்று சொல்கிறார்களா? நீங்கள் எங்கெல்லாம் மோசமானவன் என்று கெட்ட பெயர் வாங்கினீர்களோ அங்கெல்லாம் நான் என் பிள்ளைகளை உயர்த்தப் போகிறேன். அவர்களை நான் என் சிம்மாசனத்தில் உட்கார வைக்கப் போகிறேன். உங்கள் பெயரை நான் பெருமைப்படுத்திவிட்டேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் நான் சொன்னது போல், அஞ்சாதே, உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன். நீங்கள் எங்கு சிக்கல்களில், கடன்களில், நோயினால், பிரச்சனைகளினாலும் மாட்டிக்கொண்டு தவிக்கிறீர்களோ அங்கு என் பிள்ளைகளுக்கு துணையாக நான் வருவேன். நீங்கள் வெட்கப்பட்டு போக விடமாட்டேன். தலைகுனியே விடமாட்டேன். நான் உங்களுடன் இருப்பேன். உங்களை விட்டு போகவே மாட்டேன். அஞ்சாதே மகனே, மகளே. பொருளாதாரத்தில் உங்களை கீழே விழ வைக்க சத்துரு திட்டம் போடுகிறான். அதை உங்கள் அப்பா நான் அறிந்து கொண்டேன். நீங்கள் செய்யும் வியாபாரத்தில், தொழில் செய்யும் இடத்தில், வேலை பார்க்கும் இடத்தில் ஒருவனால் உங்களுக்கு இடையூறு வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அவை சத்துருவானவனோட வேலைதான். அந்த இடத்தில் நான் என் பிள்ளைகளை தலைகுனிய விடமாட்டேன். நான் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உங்களை கீழே விழ வைக்க சத்துரு திட்டம் போட்டால் நான் அவன் சதி செயலை முறியடிப்பேன். பிசாசு உங்களை எந்த காரியத்தில் எகிரி அடிக்கிறானோ அதே காரியத்தில் உங்களை நான் பல மடங்கு உயர்த்துவேன். ரூத்து 3வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நான் சொன்னது போல் நீங்கள் கேட்பது அனைத்தையும் செய்து முடிப்பேன். திருமண காரியம் நடைபெறாமல் தடைபடுகிறது. கர்ப்பத்தின் கனி தாமதமாகிறது என்று என்னிடம் நீங்கள் கேட்டுள்ளீர்கள். வேறு யாருக்கும் கிடைக்காத பெரிய அற்புதத்தை நான் உங்கள் வாழ்வில் செய்து முடித்தேன். நீங்கள் கேட்டால் அனைத்தையும் உங்கள் வாழ்வில் நான் செய்து முடிப்பேன். என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் படும் துன்ப துயர இன்னல்கள் பிரச்சனைகளை நான் அறிவேன். உங்கள் மனது படும் பாட்டையும் நான் அறிவேன். உங்கள் அப்பா நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். நான் உங்களை அரவணைக்கிற தேவன். நீங்கள் உங்கள் வாழ்வில் பல இன்னல்கள் துன்பங்களை சுமந்து இந்த சுமையை இறக்கி வைக்க முடியவில்லை என்று துன்பப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள்.
நீங்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டீர்களோ அங்கெல்லாம் நான் உங்களை தலை நிமிரச் செய்வேன். என் தொழில் செய்யும் தொழில் கூடத்தில் ஒருவனால் எங்களுக்கு பல இடையூறுகள் வருஷ கணக்கில் வந்து கொண்டு இருக்கிறது. அவன் எங்களை சரிப்பதற்காக பல திட்டங்களை போட்டு ஏமாற்றமாயிருக்கிறான். ஆனால் இன்னும் அவன் சதித்திட்டம் தீட்டிக் கொண்டே இருக்கிறான். இதிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாருங்கள். எங்கள் அவமான நிலையை மாற்றித் தாருங்கள். உங்கள் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழச் செய்யுங்கள் என்று என்னிடம் மண்டியிட்டு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வருத்தத்தை நான் அறிவேன். நீங்கள் செய்யும் தொழிலில் இழந்த வருமானத்தை பல மடங்கு திருப்பித் தருவேன். சத்ருவால் என்னவெல்லாம் இழந்தீர்களோ அவை அனைத்தையும் 7 மடங்கு சத்துரு உங்களுக்கு பதிலீடு செய்யப்படும் படி நான் செய்வேன். நீங்கள் ஒரு இடத்தில் தோற்றுப் போனதால் எல்லா இடங்களிலும் தோற்றுப் போவேன் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் பெரிய அளவில் வெற்றி சிறக்கப் போகிறீர்கள். அதற்காகத்தான் இவ்வளவு பாடுகள், அதற்காகத்தான் இத்தனை அவமானங்கள், தோல்விகள். உங்கள் வாழ்வில் வந்திருக்கும் இன்னல்கள் இவை வாழ்வில் ஒரு பாடமாக கூட அமைந்திருக்கலாம். எப்படியும் நான் உங்கள் வாழ்வில் உங்களை ஜெயம் எடுக்க வைப்பேன். இனி தோல்வி என்பதே உங்கள் வாழ்வில் இல்லை. வெற்றி மட்டும்தான் உங்கள் வாழ்வில். வேலை பார்க்கும் இடத்தில் அவமானப்பட்டு அங்கும் இனி வெற்றிதான். தொழில் செய்யும் இடத்தில் அவமானப்பட்டு அங்கு உங்களுக்கு இனி வெற்றிதான். படிக்கும் பள்ளி கல்லூரியில் அவமானப்பட்டதால் அங்கும் உங்களுக்கு வெற்றிதான். உங்கள் பிள்ளைகள் திருமண வாழ்க்கையில் அவமானப்பட்டு கூனி குறுகி நின்று கொண்டிருக்கிறார்களா? அங்கு அவர்களுக்கும் இனி வெற்றிதான். சொத்து விவகாரத்தில் நீங்கள் எங்கு எல்லாம் அவமானப்பட்டாயோ அதையெல்லாம் மாற்றி உங்கள் பரம்பரை சொத்து அனைத்தும் முடிவுக்கு வரும். அதிலும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் கணவன் குடி போதைக்கு அடிமையாகி உங்கள் வாழ்வில் உங்கள் பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் மரியாதை இல்லாமல் தலை குனிந்து நின்றாயோ, அங்கு நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். நான் உங்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். என் பிள்ளைகளுக்கு இனி தோல்வி என்பதும் இல்லை, அவமானம் என்பதும் இல்லை. நீங்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டீர்களோ அங்கெல்லாம் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். நான் உங்களோடு இருப்பேன். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நான் காவலாயிருந்து நான் உங்களுக்கு வாக்களித்தது நிறைவேற்றும் அளவும் உங்களை பார்த்து வழிநடத்துவேன். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் பிள்ளைகளே, நீங்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டீர்களோ அங்கெல்லாம் இனி உங்களுக்கு அமோக வரவேற்புதான். உங்கள் வாழ்வில் இருள் நீங்கி பிரகாசம் வந்துவிட்டது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் நறுமணம் வீசும். இனி எந்த இடையூறுக்கும் உங்கள் வாழ்வில் இடம் இல்லை. எந்த சத்துருவுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இடமில்லை.
நான் உங்களை சிம்மாசனத்தில் அமர வைத்து ஆசீர்வதிக்கப் போகிறேன். என் பிள்ளைகளே, நீங்கள் ஒருபோதும் ஜெபத்தை கைவிட்டு விடாதீர்கள். நான் உங்களுக்கு ஏற்ற காலத்தில் தர வேண்டியதை தருவேன். அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, எனக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்று நீங்கள் ஜெபத்தை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். மனம் திடனாகவும் நம்பிக்கையோடும் பொறுமையாக என் சமூகத்தில் ஜெபம் செய்து காத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு ஜெபம் செய்ததும் கிடைத்துவிட்டது, எனக்கு மட்டும் கிடைக்கவில்லையே என்று மனம் தளர்ந்து போகாதீர்கள். நான் ஏற்ற காலத்தில் அனைத்து நன்மைகளையும் பலன்களையும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசைகளை நான் ஆசீர்வாதமாய் உயர்த்துவேன். நான் சொல்வதை விசுவசித்து நம்புங்கள். சந்தேகப்படாமல் இருங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் அப்பா உங்களை கவனிக்காமல் நான் யாரை கவனிக்கப் போகிறேன்? என் பிள்ளைகளை நான் திக்கற்றவர்களாக விடுவதுமில்லை. என் பிள்ளைகள் என்னை விட்டு அகன்று போகவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் என் பிள்ளைகள் என்னிடம் வரவேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளைகள் நல்வழியில் நடந்து கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீங்கள் அதிகாலை ஜெபம் செய்து உங்கள் தந்தையின் உள்ளத்தில் ஒரு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறீர்கள். என் பிள்ளைகளை நான் வாழ்வில் சிறந்து இருக்கச் செய்வேன். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?